வாழ்க வளமுடன். நம்ம இந்த பதிவில் யோக நித்திரை அப்படின்னா என்ன, இதுடைய ஸ்பெஷல் என்ன மற்றும் இதுடைய பலன்கள் பார்க்கலாம். நான் டாக்டர் அஜய், நேச்சுரோபதி டாக்டர் மற்றும் யோகா ப்ரொஃபஷனல். முதல்ல யோக நித்திரை அப்படின்றது ரொம்ப ரொம்ப யோகால இருக்கக்கூடிய ஸ்பெஷலான ஒரு டெக்னிக். நம்ம நிறைய இடங்கள்ல வகுப்புகள் எடுக்கிறோம். இதுல இந்த யோக நித்திரை அப்படின்றது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஸ்ட்ரெஸ் லெவல்ல இருக்கிறவங்க, இல்லை தூக்கத்துடைய குறைபாடுல இருக்கிறவங்க, இந்த சிஏ அதுக்கப்புறமா ஏர்ஃபோர்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம பொதுவாக நேரடியாகவும் ஆன்லைன்லேயும் நம்ம வகுப்புகள் எடுத்திருக்கிறோம், யோக நித்திரை கொடுத்துருக்குறோம். இந்த யோக நித்திரை கொடுத்து முடிச்ச ஒரு நாள் ஒரு மாசம்லாம் கிடையாது, செஷன் முடிச்ச உடனே உடல்ல ரிசல்ட் தெரியும், மனதில் ரிசல்ட் தெரியும். இந்த யோக நிதிரையில நிறைய முறைகள் இருக்கு. ஒவ்வொரு டீப்னர் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு ஆட்களுக்கு வேலை செய்யும். முதல்ல யோக நிதிரை அப்படின்னா இந்த வார்த்தையுடைய விளக்கம் நான் சொல்றேன். இந்த யோக நித்ரா அப்படின்றது, யோகா அப்படின்னாலே கான்சியஸ்னஸ், அவேர்னஸ், யூனியன் அர்த்தம், ஒன்று சேர்றதுன்னு அர்த்தம். என்னென்ன ஒன்று சேர்றது? உடல், மனம், உயிர் சக்தி, நமது ஜீவாத்மா பரமாத்மா ரெண்டும் ஒன்று சேர்றது, நம்முடைய இந்த கான்சியஸ்னஸும் சுப்ரீம் கான்சியஸ்னஸும் ஒன்று சேர்றது, இதெல்லாமே யோகாவுடைய எய்மு. இந்த யூனியன் அப்படின்றதுக்கு இது அர்த்தம், இது பொருள். அதுக்கடுத்தது நித்ரா அப்படின்னாலே தூக்கம்னு அர்த்தம். யோக நித்ரா அப்படின்றது நம்ம கான்சியஸா தூங்கக்கூடிய ஒரு நிலை, ஒரு பயிற்சி யோக நித்ரை. இந்த யோக நித்ரா அப்படின்ற வார்த்தை நமது மகாபாரதத்துல நிறைய இடங்கள்ல மென்ஷன் ஆயிருக்கு. அப்புறமா நம்ம உபனிஷத்ஸ்ல, நம்முடைய வேதாஸ்ல எல்லாம் இந்த வார்த்தையானது நிறைய மென்ஷன் ஆயிருக்கு. இது நமக்கு யோகிகள், சித்தர்கள், ரிஷிகள் கொடுத்த ஒரு பொக்கிஷம். இது நம்ம நிறைய விதத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இதை நம்ம ஸ்பிரிச்சுவலுக்கு பயன்படுத்திக்கலாம், சமாதி நிலை அடையிறதுக்கு, தியானம் இன்னும் டீப்பாக கொண்டு போறதுக்கு பயன்படுத்திக்கலாம், ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்காக கொண்டு போய்க்கலாம். அதுக்கு அடுத்தது நம்முடைய லட்சியங்களை அடைவதற்காக நம்ம இந்த யோக நிதிரையான இந்த முறையை நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த யோக நிதிரையில் நம்ம படுத்த நிலை எடுத்துக்கிறோம். எந்த நிலையிலும் நம்ம யோக நிதிரை செய்ய முடியும். நம்ம பழகிட்டா அந்த ஒரு இன்ஸ்டிங்க்டில் அந்த நிலையை கொண்டு வர முடியும். உட்கார்ந்துட்டு கூட செய்யலாம். முதல்ல ஆரம்பிக்கிறப்ப படுத்த நிலையில் நம்ம கொண்டு போவோம். இதுல கான்சியஸா நம்ம உடல் ஒவ்வொரு தசைகளும் ரிலாக்ஸ் ஆகும். ஒவ்வொரு தசைகள் ரிலாக்ஸ் ஆயிட்டு ஒருத்தர் தூங்குறாரு, தூங்கி எந்திரிக்கிறாரு அப்படின்னா இந்த தூக்கத்தில் கூட இந்த அளவிற்கு ரிலாக்ஸேஷன் கிடைக்காது உடலுக்கு. அந்த அளவுக்கு ரிலாக்ஸேஷன் யோக நித்ராவில் கிடைக்கும்.
Thank you very much sir. Yoga Nidra class இன்றைக்கி ரொம்ப நல்லா போச்சு சார். இதுக்கு முன்னாடி நிறைய கிளாஸஸ், நிறைய யோகாசன், நிறைய இது யோகாசனெல்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன் சார். இது வரைக்கும் இந்த மாதிரி யாருமே சொல்லி கொடுத்ததும் இல்லை, இந்த மாதிரிக்கும் மைண்டு ஃப்ரெஷ்னஸ் ஆனதும் இல்லை. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப நல்லா போச்சு சார். டெய்லி கிளாஸஸும் ரொம்ப நல்லா இருக்குது சார். ஆசனஸ் எல்லாமே முறையாக எல்லாம் நல்லா சொல்லி கொடுக்குறீங்க சார். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுவும் இன்றைக்கி யோகா நித்ரா வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். எனக்கு ஸ்லீப்பிங் டிஸார்டர் ரொம்ப இருக்குது. அதுவும் இல்லாமல் 3 days 4 டேஸாக ரொம்ப தூக்கம் இல்லாமல் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு மாதிரி மைண்டு அது ஒரு கிரிட்னஸ் மாதிரி, பாடி வெயிட்டு ஒரு மாதிரியா இருந்தது சார். இன்றைக்கி இந்த ஒரு மணி நேரத்தில் வந்துட்டு எனக்கு 1 வீக் நான் ஸ்ட்ரகிள் ஆனது எல்லாமே ரொம்ப சால்வ் ஆகி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார். ரொம்ப நன்றி சார். இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணதுக்கு நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
இது நமது உடலை தளர்வுபடுத்தி அதுக்கப்புறம் பயிற்சி செய்ய செய்ய பயிற்சியிலேயே நம்ம டீப்பாக அனாலிசிஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பயிற்சிக்கு முன்னாடி வரப்ப பயிற்சிக்கு உள்ள வர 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 ஒரு அரை மணி நேரம் கடந்த பின் போய் பார்த்தோம்னா மூச்சுடைய ஆழம் இன்னும் அதிகமாக வந்து போயிட்டு இருக்கும். மூச்சுடைய வேகம் குறையும். நல்ல மூச்சு டீப்பாக உள்ள போகும், டீப்பாக வெளியேறும். இந்த யோக நித்ரால அந்த நிலை வரப்ப. அதுக்கு அடுத்தது ஆல்ஃபா நிலை. இப்போ நம்ம இப்போ பேசிட்டு இருக்கிறோம், இது பீட்டா நிலை. இந்த எண்ணங்களின் அலைவரிசை கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் பீட்டா. இந்த பீட்டாலையுமே அதிகமான நிலை இருக்கு, குறைவான நிலை இருக்கு. இப்போ நம்ம அமைதியா பேசிட்டு இருக்கிறோம். இப்போ படுக்கிறோம், கண்ணை மூடுறோம், ரிலாக்ஸ் பண்றோம், இல்லை ஒரு இடத்தில் கவனத்தை குவிக்கிறோம் அப்படின்னா மனம் ஆல்ஃபா நிலைக்கு போயிடும். ஆல்ஃபாக்கு போயிட்டாலே ஆழ்மனம் ஓப்பன் ஆயிரும். ஆழ்மனதுடைய சக்திகளை நம்ம அப்ப யூஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கு அடுத்தது இன்னும் டீப்பா போக போக தீத்தா நிலை. தீத்தா நிலையில இன்னும் வேகமா வேலை செய்யும். அதுக்கு அடுத்தது டெல்டா நிலை. டெல்டா நிலை இன்னும் ஆழமா போக போக இது சமாதி நிலை. இதுல ஒவ்வொரு நிலையில நம்ம ஒவ்வொரு ஆன விஷயங்கள் செய்ய முடியும். நான் ப்ரொஃபஷனல் ஹிப்னோதெரபிஸ்டும் கூட. ஹிப்னோதெரப்பி நம்ம முழுமையா படிச்சிருக்கிறோம். ஹிப்னோதெரப்பி சிகிச்சைகள் நம்ம செய்யறோம். HR hidden resource activation professionally certified நம்ம இந்த தெரப்பிஸ் கொடுத்துட்ருக்குறோம். நம்ம எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா யோகால இருந்தா வந்தது. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த தீத்தா நிலை நம்ம கடந்து போறப்ப இந்த ஆழ்மனதை எந்த அளவுக்கு நம்ம ஆழமா கொண்டு போயிட்டே இருக்கோமோ நம்ம உடல்ல நிறைய மாற்றங்கள் நடக்கும். இப்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறோம் அப்படின்னா உடல்ல ஒரு ஹார்மோன் சுரக்கும். அந்த ஹார்மோனுக்கு பேரு கார்டிசால். இது எவ்வளோ அதிகமா இருக்குதோ அந்த அளவிற்கு நோயை கொண்டு வரும், ரத்த அழுத்தத்தை அதிகம் பண்ணும், இன்னும் நிறைய வியாதிகளை கொண்டு வந்துடும்.
இப்ப இது போல ஆல்பா நிலை, தீட்டா நிலை, டெல்பா நிலை அப்படின்ற இந்த ஆழ்ந்த நிலையில் நம்ம இருக்கிறப்ப, எப்படி ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறப்ப கார்டிசால் சுரக்குது, அது உடலை கெடுக்குதோ, நம்ம இது மாதிரி அமைதியான மனநிலையில் நம்ம இந்த பயிற்சியில அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ லயிச்சு இருக்கிறப்ப இந்த நேரம் எல்லாமே நம்மளுடைய உடல் என்டார்பின் சுரக்கும். நம்ம உடலை நல்லது செய்யக்கூடிய ஆரோக்கியத்தை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய அந்த ஹார்மோன்கள் எல்லாமே சுரக்கும். சுரந்து நம்ம அந்த ஆரோக்கியத்தை உடல் எந்தெந்த இடத்தில் ரெஜுவினேட் பண்ணுமோ, ரெக்கவர் பண்ணுமோ, ரெக்கவர் பண்ண ஆரம்பிக்கும். இது நம்ம உடல்ல ஸ்பேஸ் எலிமெண்ட்டை அதிகப்படுத்தும். இந்த நிலையில் நம்ம இருக்கிறப்பயே சைக்காலஜிக்கல் இஷ்யூஸ், ஆழ் மனதில் பதிந்திருக்கக்கூடிய விஷயங்கள், இப்போ ஏதோ ஒரு ட்ராமா இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம மறக்கணும்னு இருக்கலாம், அது திரும்ப திரும்ப நம்ம மனதிற்கு வந்துட்டே இருக்கலாம். அந்த எண்ணங்கள் வரும் பாருங்க. அது வரப்ப நம்ம அமைதியான மனநிலையில அந்த எண்ணத்தை அல்லது அந்த சம்பவத்தை நம்ம பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா தன்னால அது கடந்து போயிடும். இப்போ உடல்ல நம்ம ஒரு உணவை நம்ம போடுறோம், சாப்பிட்றோம், அடுத்த நாள் மலம் தன்னால கழியுது இல்லையா? அப்ப நம்ம இருக்கிட்டோம் அப்படின்னா கழியாது, வெளியவே போகாது. இதுதான் மனதிலும் நடக்கிறது. அந்த சம்பவத்தை மனம் வெளியேற்றணும்னு நினைக்கும். அப்படின்றப்ப அந்த சம்பவம் நினைவுக்கு வரப்பயே நம்ம மனதை இருக்கிருவோம், அதுல இன்வால்வ் ஆயிருவோம், அது வெளியேறாது, அது அப்படியே குவிஞ்சிக்கிட்டே வரும். மனசுடைய ஹெல்த்தை பாதிச்சிரும், மனதுடைய வலிமை சக்தி குறைஞ்சு போயிரும், அப்போ உடலுடைய சக்தியும் குறையும். இப்ப இது போல வரப்ப, இந்த எண்ணம் வரப்ப, அந்த சம்பவம் திரும்பி நினைவுக்கு வரப்ப அப்படியே பார்த்துட்டு இருந்தோம்னா கடந்து போயிரும், திரும்ப அதனால தொந்தரவு எதுவும் இருக்காது. இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள் யோக நிதிரையில நடக்கும். யோக நிதிரையில நம்ம ஆன்லைன் வகுப்புல ப்ராக்டிஸ் பண்ணவங்க நிறைய ஃபீட்பேக்கு நமக்கு கொடுத்துருக்காங்க. ஃபீட்பேக்ஸ் நான் உங்களுக்கு இறுதியில ஷேர் பண்றேன். அதுக்கு அடுத்தது இது என்ன செய்யும் அப்படின்னா, இதில் நம்ம ஆழ்மனதுடைய சக்திகளை நம்ம பயன்படுத்திக்க முடியும். அப்படின்னா இப்ப இந்த நிலையில் நம்ம இருக்கிறப்ப நம்ம எந்த அஃபர்மேஷன் சொல்றோமோ அது உடனடியாக நம்ம உடல்ல வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்ப இந்த நிலையில இருந்து வெயிட் குறையணும்னு நினைக்கிறவங்க வெயிட் குறைவா இருக்கக்கூடிய அந்த நிலை அவங்க விஷுவலைஸ் பண்றப்ப அதுக்கு உடல்ல என்னென்ன மாற்றங்கள் வரணுமோ, மனதில் என்னென்ன மாற்றம் வரணுமோ, நம்மளை சுத்திலும் என்னென்ன மாற்றம் வரணுமோ அதை நமது இந்த நிலையானது கொண்டு வந்து கொடுக்கும். லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அது எல்லாமே இதிலிருந்து தான் வந்தது. இதில் நமக்கு வேலை செய்யும். அதுக்கு அடுத்தது இந்த யோக நிதிரை செய்யறப்ப வேறு யார் யாருக்கு அதிகமாக பலன் கொடுக்கும் அப்படின்னா எல்லாருமே செய்யலாம், எல்லாருக்குமே பலன்கள் கொடுக்கும். குறிப்பாக வந்து நான் வகுப்புகள் எடுத்ததுல பெயின் மேனேஜ்மெண்ட்டு, எந்த விதமான வலியாக இருந்தாலும் சரி, லோயர் பேக் பெயின் எதுவாக இருந்தாலும் இந்த யோக நித்ரா செய்கிறப்ப நல்லா ரிலீவ் ஆகும். நிறைய பேர் சொன்ன விஷயம், இந்த யோக நித்ரா செய்கிறப்ப இந்த ஸ்போர்ட்ஸ் இதெல்லாமே செஞ்சுட்டு இதை செய்கிறப்ப மசில் எல்லாமே பிடிச்சிருக்கும், வலி இருந்துக்கிட்டே இருக்கும். யோக நித்ரா செய்கிறப்ப தன்னால் கை அப்படி போகும், இல்லை கால் அப்படி போகும், அது தன்னால் உடல் தன்னையே சரி பண்ணிக்கும். ரொம்ப நாளாக இருந்த வலி டக்குன்னு ஒரு ஜெர்க்கி மூமெண்ட்டு யோக நித்ரையில ஆச்சு, அப்புறமா தன்னால் சரியாயிடுச்சுன்னு சொல்லுவாங்க.
இப்போ மனதில் அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். ஒரு வாரம் தூங்காத அந்த களைப்பு இதில் யோக நித்திரை சரியா செய்யறப்ப ஒரு வாட்டிலேயே சரியாகும். இன்னும் தூக்கம் இல்லாமல் இருக்கிறவங்க எல்லாம் மருந்து எடுத்தாதான் தூக்கம் வரும்ன்றவங்க எல்லாம் இந்த யோக நித்திரை செய்யறப்ப இந்த மருந்துகள் இல்லாமலே ஆழ்ந்த தூக்கத்துக்கு போவாங்க. இன்னும் நிறைய பலன்கள் இந்த யோக நித்திரைக்கு இருக்கு. இந்த யோக நித்திரையுடைய ஒரு முறை நான் உங்களுக்கு வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கிறேன். இதை கண்கள் மூடி நல்ல ஓய்வா இருக்கக்கூடிய தூங்குறதுக்கு முன்னாடி செய்யலாம். ஓய்வான மனநிலையில ஒவ்வொரு விஷயங்கள் சொல்ல சொல்ல அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. இது வந்து கைடட் அப்படின்னா ஒருத்தர் சொல்லி மருத்தர் செய்யற மாதிரி இருக்கும். இப்படிதான் இந்த யோகா நித்ரா இதோடைய ட்ரெடிஷன் இருந்துட்டு இருக்கு. இது செய்ய செய்யவே அந்த ஆழ்ந்த நிலை போய் போய் பழகிட்டாங்க அப்படின்னா அப்போ ஒருத்தர் சொல்லணுன்றது தேவை இருக்காது. கண்ணை மூடுனாலே அந்த நிலையை நினைச்சாலே அந்த நிலைக்கு உடல் போயிடும். அப்புறம் நீங்களே அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஆனா நல்ல ஆழ்ந்த நிலைக்கு போற வரைக்கும் கைடடா தான் பண்ணணும். சொல்ல சொல்ல அந்த பாகத்தை சொன்னா அந்த பாகத்தை ரிலீஸ் பண்ணிக்கணும், ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நீங்க இந்த யோக நிதிரை இதை கவனிச்சு செய்யறப்பயே இதோடைய பலன்கள் உங்களுக்கு தெரியும். இந்த யோக நிதிரையை பத்தி இன்னும் டீப்பா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாரம் ஒரு நாள் நம்ம இதுக்கான வகுப்புகள் எடுத்துட்டு இருக்கிறோம் நம்முடைய TRADITIONAL FITNESS UNIVERSE இதில். இப்போ இதோடைய அக்டோபர் மந்த் பேட்ச் ஆரம்பிக்க போது அதோடைய அட்மிஷன் போயிட்டு இருக்கு. 50 நபர்கள் வரை இதில் சேர்ந்துக்கலாம். இதில் சேரணும் அப்படின்னா நம்ம நம்பர் கொடுத்துருக்குறோம், இதில் நீங்கள் கூப்பிட்டு சேர்ந்துக்கலாம். மற்றபடி யோக நிதிரை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த வீடியோவும் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோவுடைய லிங்க்கு அல்லது வீடியோ முடிவில் வர மாதிரி செட் பண்ணுறோம், அதில் நீங்கள் பார்த்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். மேலும் இதை பற்றி கேள்விகள் சந்தேகங்கள் எது இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ல கேட்டுக்கலாங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.